அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திருமதி மலர்கொடி மேடம் அவர்கள் சென்னையிலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. தசாவுக்கு கட்டுப்பட்டு ஒவ்வொரு புத்தியும் செயல்படும். ஒரு புத்தியின் பலனை முந்தைய தசாவில் எப்படி அந்த புத்தி நடந்துள்ளது என்பதை வைத்து தீர்மானிக்கலாம் என தாங்கள் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கூறியுள்ளீர்கள். எனது கேள்வி, சென்ற தசாநாதனின் மூலபாவங்கள் மற்றும் தொடர்பு கொண்ட பாவங்களுக்கு குறிப்பிட்ட புத்தி சாதகமாக அல்லது மத்தியமமாக அல்லது தசாவை எதிர்த்து தற்காலிகமாக செயல்படலாம். குறிப்பிட்ட புத்தி இந்த தசாவிலும் ஒரே மாதிரியான பலனை தரும் என்று எப்படி உறுதி செய்து கொள்வது ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு ஒரு அருமையான கேள்வி தான். அதாவது என்னென்னா, ஒரு கிரகம் வந்து எல்லா தசையிலையும் ஒரே மாதிரி வேலை செய்யாது, ஆனால் ஓரளவுக்கு வேலை செய்யணும்னு எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு புதன் அப்படின்ற கிரகம், அது தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக அது வந்து மூணு ஏழு அப்படின்னு தொடர்பு கொள்ளுது. அப்போ மூணு ஏழுன்னு தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த புதனுடைய புத்தியில் புதிய புதிய நபர்களை ஜாதகர் சந்திப்பார். அவரை பற்றின நல்ல தகவல் தொடர்புகள் எல்லாம் நிறைய இருக்கும், நிறைய பயணங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது புதன் என்ற கிரகம், அதாவது குரு தசையில் புதன் புத்தியில் நடக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த குரு வந்து ஜாதகத்தில் ஐந்து பதினொன்னு தொடர்பு கொள்றாருன்னு வச்சுங்களேன். இந்த ஐந்து பதினொன்று மூணு ஏழும் மிங்கிள் ஆகிட்டு இந்த மூணு ஏழுங்கிற விஷயங்கள் வீரியமாக செயல்பட ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அதாவது நம்ம புதன் புதன் என்ற கிரகத்தை சொல்கிறேன். குரு தசை புதன் புத்தி, குரு வந்து அஞ்சு பதினொன்று தொடர்பு கொள்கிறாரு. குரு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஏழு. அப்போ மூணு ஏழுன்ற புத்தியோட க அந்த புதன் புத்தியோட அந்த காரகம் தசாநாதன் வைத்திருக்கிற ஐந்து பதினொன்றுக்கு அது சாதகமாக இருக்கிறதால என்ன ஆகும்னா, அந்த மூணு ஏழுங்கிறது அப்படியே ரெக்கை கட்டி பறக்கும். ஒரு நாலு கால் பால்சல்ல பறக்கிற மாதிரி ரொம்ப வீரியமாக அது செயல்படும். அதனால் நிறைய மக்கள் தொடர்பு, நிறைய பயணங்கள், நல்ல ஆரோக்கியம் இதெல்லாம் இருக்குன்னு எடுத்துக்கலாம். அடுத்து வரக்கூடியது தசை, சனி தசை. இந்த சனி தசை என்ன பண்ணுதுன்னா வெறும் ஆறை மட்டும் தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். வெறும் ஆறை மட்டும் தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா, இது மூணாம் பாவத்துக்கு இந்த இந்த தசாநாதன் வந்து மூணாம் பாவத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தக்கூடிய பாவம் தான் இந்த ஆறாம் பாவம். ஏழாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவமாக போயிடுது. அதனால் என்னென்னா, இந்த குரு புத்தியில் இங்கே மக்கள் தொடர்பு இருக்கும், ஆனால் குரு புத்தியில் இருந்த அளவுக்கு இருக்காது. ஏன்னா தசாநாதன் கொஞ்சம் தடுக்கிறதால.
ஆனால் குரு தசை குரு அதை சனி தசை சனி புத்தியை விட சனி தசை புதன் புத்தி நிச்சயமாக கொஞ்சம் அவருக்கு பொ பொதுஜன தொடர்பு இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த மூணு ஏழுங்கிறது ஆறாம் பாவத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தக்கூடிய பாவம். ஏன்னா அது ஏழுங்கிறது ஆறாவது வீட்டுக்கு ரெண்டாவது பாவமாகும். மூணு என்பது ஆறாம் பாவத்துக்கு ஆறாம் ஆறாம் பாவத்திலேருந்து நம்ம அதாவது ஆறுலேருந்து பார்க்கும்போது பத்தாம் பாவமாக வந்துடுறதாலையும் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து இந்த பெரிய அளவுக்கு இதை வந்து தடுக்காது. அதாவது இந்த மூணு ஏழுங்கிறத பெரிய அளவுக்கு வந்து உங்களுக்கு அந்த தடுக்காது. அதை கொஞ்சம் ஓரளவுக்கு, அதாவது என்னன்னா இந்த குரு தசையை விட குரு தசை புதன் புத்தியை விட சனி தசையில் புதன் புத்தி என்பது ஓரளவுக்கு வேலை செய்யும். ஆனால் அதே நேரத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறு என்பது கொஞ்சம் அதை கட்டுப்படுத்தக்கூடிய பாவமாக இருக்கிறதால இந்த மூணு ஏழாவது பாவத்தோட காரங்கள் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் வேலை செய்யும்னு எடுத்துக்கலாம். அதாவது இப்போ என்ன அப்படின்னா சனி சனி தசை சனி புத்தியை விட சனி தசை புதன் புத்திங்கிறது கொஞ்சம் பரவாயில்லன்னு எடுத்துக்கலாம். ஆனால் திருமணத்துக்குன்னு பார்க்கும்போது இது சரியாக வராது. ஏன்னா ஏற்கனவே அங்கே ஆறு இருக்கிறதால ஏழாவது பாவத்தில் சிறப்பாக செயல்பட முடியாது. நம்ம அவசரப்பட்டு இப்போ என்ன பண்ணோம்னா இந்த திருமணத்தை கெடுக்கக்கூடிய ஐ அந்த ஆறாவது பாவ தசாநாதன் கையில் வச்சுங்கிற ஆறாவது பாவத்தை கெடுக்கக்கூடிய ஐந்தாவது பாவம் அது வந்தால் தான் அது கொஞ்சம் சரியாகும். இதை வந்து நான் ஏற்கனவே விதியும் மதியங்கிற புக்கிலேயே வந்து நான் எழுதியிருக்கேன். இதே விதியும் மதியம் அப்படிங்கிற புக்கில் என்னுடைய முதல் புத்தகம் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த இந்த மாதிரி விஷயத்தை பேஸ் பண்ணி நான் வந்து எழுதியிருக்கேன். விதியும் மதியம் புக்கில் அநேகமாக நூற்றி முப்பது நூற்றி நாற்பதாவது பேஜில் வந்து ஒரு மிடில் ஒரு ஆர்டிக்கிளில் எழுதியிருப்பேன். அதாவது இந்த தசான இந்த த ஒரு பிளானட் வந்து ஒரே மாதிரி பலனை தருன்ட்டு நம்ம நிறைய நேரத்தில் ஏமாந்து போகிறோம், கொஞ்சம் முன்ன பின்ன தான் வருது. தசாநாதனை சார்ந்து இந்த புத்திநாதன் வேலை செய்யும் அப்படிங்கிறதால, அதாவது நம்ம புரிதலுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா தசாநாதனுக்கு ச ஆப்போசிட்டாக இருக்கா, அதாவது ஒரு கிரகத்தை பொறுத்து கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு தோராயமான பலனுக்காக, அதாவது தோராயமான பலனுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா நாம் வந்து போன தசையில் அந்த அந்த புத்தி எப்படி இருந்ததோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்கும் நம்ம வந்து பொதுவாக சொல்கிறோம். ஆனால் அது எதிர்க்கிற மாதிரி தசாநாதன் இருக்கும்போது அது கொஞ்சம் நியூட்ரலைஸ் தான் ஆகும். அது வந்து நம்ம ஒரே மாதிரிலாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரே மாதிரிலாம் வேலை செய்யாது. ஒரு பிளானட் வந்து போன புத்தியில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இந்த புத்தியில் வேலை செய்யாது. அப்படின்னா என்னென்னா உங்களுக்கு ஜோதிடங்கிறது ரொம்ப ஈஸியாக போயிடும். அதாவது தசாநாதனை சார்ந்த புத்தி வேலை செய்கிறதால அதை கொஞ்சம் கூட்டவோ குறைக்கவோ தான் அது வேலை செய்யும். அது அப்போ நம்ம பலன் பார்க்கும்போது தசாநாதனையும் ஒரு கையில் வந்து நம்ம பக்கத்தில் வச்சுக்கிட்டு புத்திநாதனுடைய அந்த வீரியம் வந்து எப்படி இருக்குது, அதாவது தசாநாதனும் புத்திநாதனும் கிட்டத்தட்ட ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆகிடுது. அப்போ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பலம் குறையும் போது என்ன ஆகுதுன்னா, இப்போ சொன்ன இதே புதன் வந்து குரு தசையில் வேலை செஞ்ச அளவுக்கு சனி புத்தியில் வேலை செய்யாது.
ஆனால் சனி பு சனி தசை சனி புத்திங்கிறத விட புதன் புத்தியில் கொஞ்சம் லேசாக வேறு மாதிரி தான் இருக்கும். அந்த ஆறாவது பாவத்தோட தன்மையை வந்து நிச்சயமாக வந்து புதன் புத்தியில் கொஞ்சம் குறைக்க தான் செய்யும் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அதாவது தசாநாதனை சார்ந்து புத்தி, புத்தியை சார்ந்து அந்தரம், அந்தரத்தை சார்ந்து சூட்சமம் அப்படிங்கிறதால நம்ம அதை கொஞ்சம் தசாநாதனுடைய தொடர்புகளோட கம்பேர் பண்ணி தான் பார்க்கணும் நம்ம.